கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்ட ஷோரூம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் வீட்டிற்கான அனைத்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்யும் வகையில் எழுபதாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்டமான சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை பிரபல திரைப்பட நடிகர்களான அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து முதல் விற்பனையை சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின், சேரா ஹோம் ஜங்ஷன் இயக்குநர் ஜார்ஜ் மார்ஷல் ஆகியோர் துவக்கி வைத்ததுடன் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின் கூறியதாவது: சேரா ஹோம் ஜங்ஷன் வானம் ஃபர்னிஷிங் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் புதிய முயற்சியாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஷோரூமில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். தனியார் உற்பத்தி திறனும் பிரபல பிராண்டுகளுடன் நேரடி ஒப்பந்தங்களின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்குகிறதாகவும், இங்கு கட்டிட உபகரணங்கள், பர்னிச்சர், மின் உபகரணங்கள், ஹோம் அப்ளையன்ஸ்கள், டைல்ஸ்கள், சானிட்டரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் கிடைக்கிறது என்றார். மேலும் பர்னிச்சர் மற்றும் மெத்தைகள் பிரிவில் தனியார் உற்பத்திக்கென இந்தியாவின் பிரபல உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், வீடு, அலுவலகம், நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்தையும் மிகப்பெரிய மெத்தை சேகரிப்பாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இளைஞர்களை கவரும் வகையில் மொபைல்கள், லேப்டாப்கள் மற்றும் மின் சாதனங்கள், சமையலறை மற்றும் வீட்டு உபகரணங்கள் முழுமையாக உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் கூறியதாவது: கோவை எனது சொந்த ஊர். நான் ஈரோட்டில் பிறந்தவன். அதனால் அடிக்கடி கோவைக்கு வருவதுண்டு. சில விளம்பர படங்களுக்கான தேடல்கள் தனக்கு இங்குதான் கிடைத்தது. இங்கு பிரம்மாண்டமான ஷோம் அப்ளையன்ஸ் திறக்கப்பட்டது எனக்கு என்றும் பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இங்கு அனைத்து பிரிவுகளையும் தமிழில் எழுதி தமிழுக்கு புகழ் சேர்த்தது தன்னை வெகு அளவில் வியக்க வைத்துள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு இங்கே வர முடிஞ்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டாக இருக்கும் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆஹ் இப்போ ஷோரூம் பார்க்கறதுக்கு இவ்வளோ கிராண்டாக இருக்குது. அப்புறம் க்ரௌட் எல்லாமே, அண்ட் லைக் he said, எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. Sounds very very nice. நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபெண்ட்டாக I moved out and you know set up my own place. என்னோட வீடு, அப்புறம் அதில் டெக்கோர், எலக்ட்ரானிக்ஸ், க்ரோசரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்குன்றது இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். So people like me, I feel like this is going to be a great opportunity for us to எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்கு. அண்ட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் எப்படின்றது க்ரௌட் கூட பார்க்குற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க, which is which is very new and exciting. So எல்லாத்துக்குமே ஆல் the best. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சேரா ஹோம்ஸோட ஒரு பார்ட் ஆக முடிஞ்சதுல.
Thank you so much.
Thank you.